வணக்கம் அன்பர்களுக்கு, இது Anisch Info. மீண்டும் உங்களுக்கு புதிய இன்ஃபோட உங்களை சந்திக்கிறோம். அதாவது 2026ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்து வந்து ஒரு புது ஐடியை கொண்டு வர, அதாவது சுவிஸ் பாஸ் உள்ளவர்கள், சுவிஸ் ஐடி உள்ளவர்களுக்கு இந்த புது ஐடி வந்து அமல்படுத்துகிறாங்க. இந்த ஐடி என்னன்னு சொன்னால், இப்போ உள்ள ஐடி வந்து அது வந்து பயோமெட்ரிக் தான், ஆனால் அதில் வந்து ஷிப் இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த ஐடி வந்து 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 3ஆம் தேதி அமலுக்கு வந்தது. அந்த ஐடியில் வந்து ஷிப் இல்லாத ஒரு நார்மல் ஒரு ஐடி, அதாவது பயோமெட்ரிக் ஐடி தான், லேசர் ஐடி தான் அந்த. ஆனால் இப்போ வந்து 2026ஆம் ஆண்டு கடைசிக்குள்ளே கொண்டு வரீங்கன்னா அந்த ஐடி என்பது RFID. அதாவது அந்த RFID சொன்னால் என்ன சொன்னால் சிப் போலோ 1. இது வந்து தொழில்நுட்பங்களை கூடுதலாக கொண்டதாகவும் அதுக்குள்ளே வந்து உங்களுடைய ஐடிக்கு மேலே இந்த ஐடியை போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த ஐடியில் வந்து ஷிப் இருக்குது. இதுதான் இப்போ புது ஐடி. அடுத்த வருஷம் இறுதிக்குள் உங்கள் பாவனைக்கு சுவிஸில் சுவிஸ் பாஸ் உள்ளவருக்கு, சுவிஸ் ஐடி உள்ளவருக்கு இந்த பாவனைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் அடுத்த வருஷம் 2026ஆம் ஆண்டு கடைசிக்குள்ள இறுதிக்குள்ள இந்த ஐடி வரும் என்றும் இங்கே இது குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஐடியான்னு சொன்னால் என்ன, இந்த ஷிப் வந்து அது உங்களோட முகம், உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட், கையடையாளங்களை அதுக்குள்ள அந்த தரவுகள் அத்தனையும் அதுக்குள்ளேயே நிறுவப்பட்டிருக்கும். நீங்கள் ஐரோப்பா உள்ள நாடுகளுக்கு ஒரு கதைக்கு நீங்கள் சொன்னால், இப்போ கொஞ்சம் காலமாக நீங்கள் லண்டன் செல்வதாக இருந்தால் லண்டனுக்கு நீங்கள் வந்து சுவிஸ் பாஸ்போர்ட் மட்டும்தான் செல்ல முடியும். 2 வருடத்துக்கு முதல் நீங்கள் ஐடியோடு செல்லக்கூடிய இருந்தது. அந்த முறை இப்போது இல்லை. அப்போ இப்போ வந்து உங்கள் ஐடின்னு சொன்னால் இந்த ஐடி வந்து ஐரோப்பா ஃபுல்லாக போவதற்கும் அதில் அதாவது எங்களை பாதுகாப்பு தன்மைகள் மற்றும் புதிய சட்ட வழிகாட்டல்கள் எல்லாவற்றையும் அடங்கிய விதமாக இந்த ஐடியை கொண்டு வர்றார்கள். இது சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஹோட்டலில் போனீங்கன்னா உங்களுக்கு கார்டுன்னு தருவார்கள். அது நீங்கள் ஒரு கார்டு மாதிரி இருக்கும், அதில் ஷிப் தான் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா அந்த கதவு ஓட்டோமேட்டிக்காக திறப்படும். அப்போ அதிலே எல்லா பதிவும் இருக்கும். இந்த அட்ரஸில் இந்த பேருடைய இத்தனை ரூமில் இவருக்கு உங்களுடைய ரூம் என்ற பதிவு அப்படி இருக்குது. அதே போல் பல விடங்களை அதே போல் ஒரு டெக்னிக் RFID மூலமாக தொழில்நுட்பங்களை பொருத்தியதாக இந்த புதிய ஐடியை கொண்டு வர்றாங்க. இந்த ஐடியானது வார வருட இறுதிக்குள் சுவிட்சர்லாந்து நடைமுறைக்கு வரவுள்ளதாக இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. பட் இந்த தொழில்நுட்பம் கூடிய இந்த புது ஐடியானது ஷிப் பொருத்தப்பட்ட ஒரு ஐடியா, பாதுகாப்பு கூடிய பாதுகாப்பு கருதிய ஐடியாக இதை கொண்டு வர்றதாக இங்கே சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த ஐடியை நான் உங்களுக்கு மேலே போட்டிருக்கேன். இந்த ஐடியை பார்க்கலாம். ஷிப்பே உங்களுக்கு அதில் வட்டம் போட்டு காட்டிருக்கிறேன். மேலே ஒரு அது சொல்லியிருக்கா என்ன சொன்னால், புதிய நல்ல அம்சங்களை கொண்ட biometric Chip ID, அதாவது புதிய அம்சங்களை கொண்ட பயோமெட்ரிக், அதாவது biometric Chip ID என்று இதை சொல்கிறார்கள். இப்படியான புதிய ஒரு சிகரைட், அதாவது பாதுகாப்பு நிறைந்த ஒரு ஐடியா தான் இந்த ஐடியா கொண்டு வரார்கள் என்று சொன்னால், இது நீங்கள் ஐரோப்பாவுக்கு போகும்போது வேறு நாடுகளுக்கு போகும்போது உங்களுடைய தரவுகள் எல்லாம் அங்கே இந்த ஐடி மூலம் நல்லா அறியக்கூடிய ஒரு விதமாக இருக்கும். உண்மையில ஒரு புதிய அம்சங்களை கொண்ட ஒரு புது ஐடி. நீங்கள் ஐடி உள்ளவர்கள் அடுத்த வருஷம் மாற்றணும்னா மாற்றலாம். இந்த ஐடி அடுத்த வருஷம் 26ஆம் ஆண்டு கடைசிக்குள் உங்களுக்கு அமலுக்கு வருகின்ற என்பதை இங்கே அறிந்துகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளை. மீண்டும் அடுத்த இன்ஃபோ.